ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா மாயா நேரா ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம சாருவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து கேட்டதும் உடனே லிங்கம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என் பொண்ணோட ரிப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. இங்கே பாருங்க சார், எந்த ஒரு தரப்பு வக்கீல் வந்து கேட்டாலும் ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை. கொடுக்கக்கூடாது கொடுக்கணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. இப்படியே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க என்ன வேலை செய்ய விடாம தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்க மேல வேற கேஸ் போட வேண்டியதா இருக்கும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதும் லிங்கம் புவனேஸ்வரி அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டர் வந்து ரிப்போர்ட்டை நம்ம மாயா கிட்ட கொடுக்குறாங்க. ச்சே, நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணி அவங்க வாங்கிட்டாங்களே அப்படின்னு போதும் இதை சும்மா விடக்கூடாது லிங்கம் அப்படின்னு புவனேஸ்வரி தோண்டி விடுறாங்க லிங்கத்தை. இங்க பார்த்தோம்னா மாயா லாயர் சிவா மூணு பேரும் வந்து ரிப்போர்ட்டை படிச்சு பாக்குறாங்க. சார், இதுல சாரோட கழுத்தும் முறிஞ்சதால சாரு வந்து தானா இப்படி பண்ணாளா இல்ல மற்றவங்க பண்ணாங்களான்னு கண்டுபிடிக்க முடியல, ஏன்னா ரிப்போர்ட்ல முறிஞ்சுன்னு தான் எழுதி இருக்கு அப்படின்னு போது சரி மாயா பாத்துக்கலாம், எதுக்கும் இந்த ரிப்போர்ட் நமக்கு தேவைதான்ங்கிற மாதிரி லாயர் பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து லிங்கம் வெளியில வந்து இப்போ சந்தோஷமா குடும்பமா சேர்ந்து என் பொண்ணை திட்டம் போட்டு கதையை முடிச்சுட்டு இப்போ நடிக்கிறீங்களா, அந்த ரகுராம் ஒரு நாடகக்காரன், அவன் தான் என் பொண்ணா ஆள் வச்சு திட்டம் போட்டு இப்படி பண்ணிருக்கான் அப்படின்னு போது இங்க பாரு, தேவையில்லாம என் அண்ணனை பத்தி தப்பா பேசாத அப்படின்னு சிவா வந்து சத்தம் போடுறாங்க. ஏய் அப்படி தாண்டா பேசுவேன், அவன் சரியான கிரிமினல் அப்படின்னு அதை இதுன்னு பேசிட்டு இருக்காங்க லிங்கம். உடனே கோவப்பட்டு சிவா லிங்கம் கண்ணத்திலேயே அடிச்சிடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு என் கண்ணத்துல நீ ஏன் அடிப்பா அப்படின்னு லிங்கம் வந்து சிவாவுக்கு அடிக்கிறாங்க. இப்படியே பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்படியே அடிச்சுட்டு இல்லாம போங்கடாங்கிற மாதிரி புவனேஸ்வரி மோசமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாயாவும் பசுபதியும் தடுத்து நிறுத்திட்டாங்க. கொஞ்சம் நிறுத்துறீங்களா, என்ன சித்தப்பா, ஏற்கனவே நிறைய கேஸ் போயிட்டு இருக்கு, இப்போ நீங்களும் உள்ள போக போறீங்களா, இவங்க கூட எல்லாம் பேச்சுவார்த்தை கொடுக்கறதே தப்பு, முதல்ல வாங்க நாம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா டீம் அங்கிருந்து போயிடுறாங்க. பாத்தீங்களா லிங்கம் எப்படின்னு பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அவங்க அண்ணனை பற்றி பேசினதும் எப்படி ரோசம் வருதுன்னு பாத்தீங்களா அப்படின்னு புவனேஸ்வரி தோண்டி விட்டுட்டு இருக்காங்க. விடமாட்டாங்க, என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கும் வரைக்கும் ரகுராம் குடும்பத்தை நான் விடமாட்டேங்கிற மாதிரி லிங்கம் வந்து செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கோவிலை தான் காமிக்கிறாங்க. இந்த பக்கம் ஜானகி அம்மன் முன்னாடி நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அம்மா தாயே, எப்படியாச்சும் என் மருமகனும் என் புருஷனும் வெளியில வந்துடணும், அவங்க ரெண்டு பேரும் எந்த தப்பும் பண்ண இல்லை, நீ தான் அவங்கள எப்படியாச்சும் வெளியில கொண்டு வரணும், என் மாயா எப்படியோ ஆதாரங்களை திரட்டி அவங்கள காப்பாத்துறதா சொல்லியிருக்கா. அதுக்காக மாயாவுக்கும் நீதாமா துணையா இருக்கணும், உங்ககிட்ட நான் சரணடைகிறேங்கிற மாதிரி ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது அந்த இடத்துல கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கோவில் பெண் வாசல்ல எல்லாருமே கூட்டமா கூடி கத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கோயிலுக்கு வந்த மணிஷ், நம்ம தனா, ஜானகி 3 பேரும் ஓடி போறாங்க. அங்க புவனேஸ்வரி நிக்காங்க. பார்த்தோம்னா ஒரு சேவல் இல்லாம போய் அதுல ஈயெல்லாம் வச்சுட்டு இருக்கு. இதை பார்த்த ஊர் மக்கள் அதிர்ச்சியாகி, ஐயோ அம்மனோட இடத்துல இப்படி ஒரு சேவல் இல்லாம கிடக்கே, இதை பார்த்தா சாமியோட குத்தமா இருக்கே, அபசகுணமா இருக்கே அப்படின்னு ஊர் மக்கள் பேசிட்டு இருக்காங்க. எங்க இதுல இருந்தே புரியலையா, கலங்கப்பட்ட குடும்பத்தில இருந்து கோவிலுக்கு வந்திருக்காங்க, அதனாலதான் அம்மன் சேவலை தண்டிச்சிருக்காங்க, அதனால இதுலயே புரியல அந்த ரகுராம் தான் தப்பு பண்ணிருக்காரு அப்படின்னு போதும் உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இதே இடத்துல தானே சாருவும் தொங்கப்பட்டிருந்தா, அதான் கடவுள் காட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு புவனேஸ்வரி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, தேவையில்லாம பேசி பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு மணி வந்து சத்தம் போடுறாங்க புவனேஸ்வரிக்கு. இங்க பாருங்க, அந்த அம்மா சொல்றதுல என்ன தப்பு, இந்த இடத்துல தானே சாரு தொங்க போட்டா, இந்த அம்மா கோயிலுக்கு வந்ததுக்கு பிறகுதான் சேவல் இந்த நிலைமைக்கே ஆயிடுச்சு, இது எல்லாம் சாமி குத்தம் அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல புவனேஸ்வரி, இங்க பாரு, உன் குடும்பத்துல இருக்கிற யாருமே இந்த கோவில் பக்கம் வரக்கூடாது, உன் புருஷன் மேல எந்த களங்கமும் இல்லைன்னு நிரூபிச்சு காட்டு, அது வரைக்கும் இந்த பக்கமே உங்க குடும்பம் வரக்கூடாது அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் ஜானகியோட குடும்பம் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா ஆமா, இங்க பாருங்க, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த ஊருக்கே கேடு வந்துருமா, அதனால நீங்க உங்க புருஷன் மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு குடும்பமா கோயிலுக்கு வாங்க, அது வரைக்கும் இந்த கோயில் பக்கமே வராதீங்க அப்படின்னு ஊர்க்காரங்களும் கொஞ்சம் பேர் சேர்ந்து சொன்னதும் ஜானகி, தனா, மணி 3 பேரும் பேசாம ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு நடந்த விஷயத்த வீட்டுல வந்து சொல்றாங்க. இதை கேட்டு ஒட்டுமொத்த பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இது என்ன கொடுமை நம்ம குடும்பத்துக்கு வந்தது. ஆமா அத்தை, இதுக்கப்புறமும் நாம யாருமே கோவில் பக்கம் போக முடியாது, எல்லாம் அந்த புவனேஸ்வரி பண்ற வேலையா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குமா மாயா, வேணும்னு அவ தான் சேவலை இப்படி பண்ணிட்டு இப்படி சாமி குத்தம் அதுதுன்னு சொல்லியிருப்பா அப்படின்னு மணி சொன்னதும், விடுங்க மாமா, பரவாயில்ல விடுங்க, அந்த கடவுள் துணையா இருக்காம போகலாம், ஆனா கண்டிப்பா நம்ம பக்கம் உண்மை இருக்கு இல்லையா, அந்த உண்மை ஜெயிச்சே ஆகும் என்கிற மாதிரி மாயா வந்து எல்லாருக்கும் தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் சீனு 2 பேரும் லாக்கப்ல இருந்துட்டு இருக்காங்க. மாமா இத்தனை நாளைக்கு இருக்கணும், என்ன மன்னிச்சிருங்க மாமா, நான் ஒரு பாவி அப்படின்னு போதும். இங்க பாரு, நான் எதுவுமே பேசுறதுக்கு தயாரா இல்லை சீனு, அதனால கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்கிற மாதிரி ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நேரா ஸ்டேஷனுக்கு நம்ம ஜானகி, மாயா, தனா 3 பேரும் வராங்க. என்னங்க நீங்க சாப்பிட்றீங்களா, சரியா தூங்குறீங்களான்னு கூட எனக்கு தெரியலைங்க, நான் உங்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிட வாங்க அப்படின்னு போதும். இல்லை ஜானகி, எனக்கு பசிக்கல அப்படிங்கிறாங்க. என்ன பெரியப்பா நீங்களே இப்படி சொன்னா என்ன அர்த்தம், இங்க பாருங்க, நம்ம மேல தப்பு இல்லைன்னு யாருக்கும் தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த கடவுளுக்கு தெரியும் பெரியப்பா. முக்கியமா நம்ம பக்கம் உண்மை இருக்கு, அதனால கண்டிப்பா நாம தான் ஜெயிப்போம். ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாரு வந்து தானா வந்து இப்படி பண்ணிக்கல, சாருவை யாரோ தான் திட்டம் போட்டு பண்ணிருக்காங்க. அதை கூடிய சீக்கிரமே நான் நிரூபிச்சு உங்க ரெண்டு பேரையும் வெளியில கொண்டு வருவேன். இப்ப இப்படி வயிற்று வந்து பட்டினியா போடுறது அது மிகப்பெரிய பாவம். உங்களால பெரியம்மா சாப்பிடவே இல்லை பெரியப்பா, நீங்க சாப்பிட்டா தான் பெரியம்மாவும் சாப்பிடுவாங்க. இப்படியே போயிட்டுன்னா அவங்க உடல்நிலை ரொம்பவே குறைவா போயிடும் தெரியும்ல. பெரியம்மா சாப்பிடலைன்னா அவங்களுக்கு வேற ஒரு வருத்தம் இருக்கு பெரியப்பா, தயவு பண்ணி பெரியம்மாவுக்காகச்சும் நீங்க சாப்பிடணும் அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டர்கிட்ட மாயா கேட்குறாங்க. ரகுராமும் உடனே சரின்னுட்டு வெளியில வராங்க. அங்க பார்த்தோன்னா ஜானகி வந்து ரகுராமுக்கு சாப்பாடு வச்சு கொடுக்குறாங்க. ஸோ ரகுராமும் சீனுவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா, இங்க பாரு, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ வேளா வேலைக்கு சாப்பிடு, சரியா தூங்கு, புரியுதா அப்படின்னு ரகுராம் ஜானகிக்கு சொன்னதும், நீங்க இப்படி இருக்கும்போது என்னால எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியுங்கிற மாதிரி ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா, அம்மா நீ இப்படியே அழுதுட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது, வாமா வா போய் சாப்பிடலாம்ங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி தனாவும் மாயாவும் ஜானகியை அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் வீட்டுக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியா சிரிச்சிட்டு இருக்காங்க. அண்ணே, கூடிய சீக்கிரமே இந்த கோவிலை விட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி அந்த ஜானகி குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க போறான்னு இந்த புவனேஸ்வரி கிட்ட வச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு தென தென அந்த குடும்பமே நினைச்சு துடிக்கணுங்கிற மாதிரி ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. இதோட பார்த்தோம்.